இன்னைக்குரிய டிவோஷன் நான் பின்வாங்குவதில்லை. ரூத் ஒன்னு எட்டு. நகோமி தன் மருமக்களோடு தேவனண்டைக்கு கானானை நோக்கி வரப்ப நகோமி அவங்க தடை செய்து அவங்களுடைய தேசத்திற்கு திரும்பி போகும்படி வற்புறுத்துறாங்க. பின்மாற்றக்காரரே ஆத்துமாக்களுக்கு அதிக தீமை செய்கிறார்கள். நகோமி தன் மருமக்களிடம் திரும்பி போங்க அப்படின்னு அஞ்சு முறை சொல்றாங்க. கர்த்தரை பின்பற்றும்படி அவங்கள ஊக்குவிக்க வேண்டிய நகோமியே அவங்கள அதரிப்படுத்துகிறாங்க. ஓர்பாள் அவளுடைய ஆஹ் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து திரும்பி போயிடுறாங்க. ஆஹ் ஆதைரியப்பட்டவர்களின் வார்த்தைகளும் செயல்களும் மற்றவங்களை ஆஹ் தைரியம் இல்லாம ஆக்கிருது. அப்படிப்பட்ட நேரத்துல நாமே நம்ம கர்த்தருக்குள்ள திடப்படுத்தி கொள்ள பழகணும். ஒரு சந்தர்ப்பத்துல தாவீது மனமுடைந்து போயிருந்த போது அவனோடு இருந்தவங்க அவனை தைரியப்படுத்துவதற்கு பதிலா அவனுக்கு விரோதமாக எழும்பி கல்லெறிய வேணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. அப்போது அவன் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொள்றாரு. அன்பானவங்களே, நம்முடைய ஜீவியத்திலும் நம்மளை திடப்படுத்தவோ நமக்கு ஆறுதல் சொல்லவோ நம்மளை என்கரேஜ் பண்ணவோ யாரும் இல்லாத சந்தர்ப்பங்கள் நமக்கும் உண்டாயிருக்கும். மற்றவங்களிடத்துல இருந்து ஆறுதலான என்கரேஜ்மெண்ட் வார்த்தைகளுக்கு பதிலா கற்களை போன்ற கடின வார்த்தைகள் நமக்கு கிடைத்திருக்கும். அந்த வேளையில நம்ம சோர்ந்து போகாம நம்ம அழைத்து வழி நடத்தி கொண்டிருக்கிற நம்மளுடைய தேவனுக்குள்ள நம்மளை திடப்படுத்தி கொள்ளணும். ஓர்பாள் விவாகம் ஆனதுல இருந்து தன்னுடைய மாமியார் கூட இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்து தயை செய்துட்டு வராங்க. தன் மாமியோடு கானானுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கமா ஃபர்ஸ்ட் இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க பயணத்தை அவங்களோட துவக்கலான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவளுடைய மாமியின் வார்த்தைகள், அதாவது நகோமி பின்னோக்கி செல்லும்படி செய்து தன் தீர்மானத்துல உறுதியா நிற்க அவளுக்கு பலன் இல்லாமல் செய்து விடுறாங்க. ஒரு கப்பல் மூழ்கி கொண்டிருக்குமாயின் அதன் மாலுமிகளும் அவர்களை சேர்ந்தவர்களும் அதில் உள்ள கடைசி பயணியையும் பாதுகாக்கும்படி தங்களால் இயன்ற மிக சிறந்ததை செய்யணும். இந்த இக்கட்டான கட்டத்துல தன்னை மாத்திரம் தற்காத்து கொள்ளும்படி ஓடுபவன் தனக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதத்தில் உண்மையுள்ளவனா இருக்க முடியாது. நம் குடும்பத்திலையும் சமுதாயத்திலையும் நாம் ஆத்துமாக்களை கிறிஸ்துவ நண்டை வழி நடத்துகிறவர்களாகவோ இல்ல அவங்கள கிறிஸ்துவ விட்டு பிரிக்கிறவங்களாகவோ இருப்போம். நகோமியின் வார்த்தைகள் ஓர்பால அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாயிருது. ஓர்பாள் முதல்ல செய்திருந்த தீர்மானத்துல உறுதியா இருந்திருந்தா தேவன் அவளுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருந்திருப்பாரு, அதை நிறைவேற்றியும் முடிச்சிருந்திருப்பாரு. தேவ நோக்கம் நம்மில் பரிபூரணமா நிறைவேறுவதை நாமே தடை பண்ணிடக்கூடாது.
தேவன் நமக்கு மேன்மையான திட்டம் வச்சிருப்பாரு. அதை பேணிக் கொள்வதோ அவமாக்கி விடுவதோ நம்ம கையில தான் இருக்கு. ஒருவேளை ஓர்பாள் ரூத்த போல நகோமிய பின்பற்றி இருந்தா ரூத் பெற்றுக்கொண்ட சிறப்பான ஆசீர்வாதங்களை அவளுக்கும் ஆண்டவர் கொடுத்திருப்பாரு. தேவனே, யாரையும் பின்மாற்றம் அடைய செய்யக்கூடாத கிருபையை எங்களுக்கு தாரும். ஆமேன்.